Hello viewers, welcome to Reethu's kitchen channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கிர்னி பழம் வச்சு வீட்டிலேயே எப்படி குலு குலுன்னு ஐஸ்கிரீம் செய்யலாம்னு பார்க்க போகிறோம். இந்த ஐஸ்கிரீம் செய்யறதுக்கு சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் இருந்தால் போதும், ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த சம்மருக்கு நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். இது செய்ய கிர்னி பழம் நல்லா பழுத்த பழமாக நல்லா கழுவிட்டு இதோட மேல் பகுதியை இந்த மாதிரி வெட்டிட்டு முதல்ல கொட்டையை எடுத்துடலாம். அதுக்கு மேலே இந்த பழத்தை இந்த மாதிரி வெட்டிட்டு ஸ்பூனால் வந்து ஃபஸ்ட்டு அந்த கொட்டையை நல்லா வந்து கிண்டி விட்டிங்கன்னா இந்த கொட்டை வந்து தனியாக எல்லாமே வந்து தட்டில் வந்துடும். சரி, தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது வெறும் பழத்தை மட்டும் ஒரு சின்ன குழி கரண்டியோ இல்லைன்னா ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டு இந்த மாதிரி சுற்றி விட்டிங்கன்னா பழம் மட்டும் அழகாக தனியாக வந்துடும். இது போல் மீதி பழங்களையும் நல்லா வந்து சுரண்டி எடுத்துடலாம். இது மாதிரி எடுக்கும்போது நம்ம வந்து தோல் வந்து பிழியாமல் பார்த்துக்கணும். இது போல் நம்ம எல்லா பழத்தையும் தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து அந்த தோலை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ பழத்தை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நிறைய பழங்கள் இருந்தால் ரெண்டு பார்ட்டிஷனை நம்ம அரைச்சி தனியாக அந்த மாதிரி கப்பில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை ஒரு கடாயில் விட்டு நல்லா வந்து சுண்டை காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ இருக்கிற கலருக்குன்னா நம்ம சுண்டி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல எல்லோயிஷ் கலரில் வரும். இது போல் வந்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தனியாக வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் அரை லிட்டர் பாலை காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த காய்ச்சி எடுத்த பாலிலே ஒரு கப் அளவுக்கு பாலை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் விட்டு நல்லா கலந்துக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நிறைய வாட்டி நம்ம முலாம்பழத்தில் ஜூஸ் பண்ணியிருப்போம், மில்க் ஷேக் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த மாதிரி ஐஸ்கிரீம் செஞ்சிருக்க மாட்டோம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கட்டிகள் இல்லாமல் நம்ம பாலும் கஸ்டர்டும் கலந்தாச்சு. இப்போ நம்ம காய்ச்சின பாலில் இதை விட்டு நல்லா கலரணும். இது விட்டதுக்கப்புறம் நல்லா கலந்துகிட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து கெட்டி பிடிச்சிரும், அங்கங்கே வந்து அடி பிடிச்சிரும். ஸோ இது வந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். நல்லா கட்டிகள் இல்லாமல் நம்ம கொஞ்ச நேரத்துக்கு ஒரு த்ரீ மினிட்ஸ் கிட்ட நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். இதுக்கப்புறம் நம்ம சுண்டி எடுத்து வச்சுருந்த முலாம்பழத்தையும் விட்டு நல்லா கலந்துடலாம். இப்போ இதுக்கு இனிப்புக்காக வந்து முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுடலாம். சர்க்கரை வந்து கரையிற வரைக்கும் நம்ம வந்து கலந்து விட்டுடலாம். சர்க்கரை வந்து கரைஞ்சதுக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் தண்ணி ஆகும். ஸோ அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் கிட்ட வந்து நம்ம கொஞ்சம் கெட்டியாகிற அளவுக்கு நம்ம கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் நான் வந்து டூட்டி ஃப்ரூட்டி ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ட்ரை ஃப்ரூட்ஸ் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ தொட்டி கலந்து விட்டுட்டு நல்லா வந்து ஆற விட்டுடலாம். இப்போ நம்ம முதல்ல வந்து தோலை தனியாக எடுத்து வச்சுருந்தோம்ல, ஸோ அதில் நம்ம இதை ஆறின பிறகு நம்ம இந்த கஸ்டர்ட் மில்க்கை இதில் விட்டு ஃப்ரீஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நம்ம வந்து சூடாக விடக்கூடாது, கொஞ்சம் ஆறின பிறகு தான் நம்ம விடணும். இதுக்கு மேலே வந்து நம்ம தோல் வெட்டி வச்சுருந்தோம்ல, அதை போட்டு மூடி ஒரு ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் கிட்ட ஃப்ரீசரில் ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரம் போல் ஆயிடுச்சு. இப்போ நல்லா வந்து ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. அவ்வளோதான், முலாம்பழம் கிர்னி பழம் ஐஸ்கிரீம் நம்ம வீட்லேயே சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் வச்சு ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த பழத்தை நல்லா வெட்டி ஒரு நாளாக வெட்டி நம்ம சர்வ் பண்ணிடலாம். இது கிட்டத்தட்ட பார்க்க கசாட்டா மாதிரியே இருக்கும். இது சாப்பிடும்போது அந்த முலாம்பழத்தோட ஃப்ளேவரும் சரி, அந்த பால், கஸ்டர்ட், அந்த டூட்டி ஃப்ரூட்டி அங்கங்கே அந்த ஃப்ளேவர் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். அண்ட் வீட்டில் செஞ்சு சாப்பிடும்போது அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பழத்தோட டேஸ்ட்டு எல்லாமே சேர்த்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் பதிவு பண்ண மறந்துடாதீங்க.